அவர்களை தீனுல் இஸ்லாத்தோடு சேர்த்து ரஹ்மத்தல் லில் ஆலமீன் வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ். முழு உலக மக்களுக்கும் உங்களை ரஹ்மத்துல் லில் ஆலமீன், ரஹ்மத்தாக. இன்றைக்கு எழுநூத்தி ஐம்பது கோடி எட்நூறு கோடி மக்கள் வாழ்றாங்க என்று சொல்லப்படுது. எட்நூறு கோடி மக்களுக்கும் உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் வாழ்றாங்களோ அத்தனை கோடி மக்களுக்கும் உங்களை நாங்க நபியாக எங்களுடைய இறுதி தூதராக ஆக்கிக்கிறோம். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையே முழு உலகத்துக்கும் ஒரு வித்தியாசமானதாகத்தான் இருந்துச்சு. கிதாபில் எழுதுறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறாங்க, கிஸ்ராவுடைய பதினாலு மாடங்களும் அப்படியே இடிந்து விழுந்தது. உலகத்தில் பெரும் பெரும் பாவம், அல்லாஹ் எந்த விடயங்களை ஹராமாக்கி அல்லாஹ் வெறுத்த செயல்கள் எல்லாம் நடைபெற்ற கிஸ்ராவினுடைய அவ்வளவு பெரிய வல்லரசு, அந்த வல்லரசினுடைய பதினாலு மாடங்களும் அதிர்ந்து விழுந்தது. அதே போல அந்த ஹிஜாஸ் மாநிலம், இருண்டிருந்த மாநிலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய வருகையினூடாக அப்படி ஒரு வெளிச்சத்தை கொண்டு வந்துச்சு. இப்படியான உலகத்தில் பெரும் பெரும் மாற்றங்கள் எல்லாம் நடைபெற்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய வாழ்க்கையில பல முக்கியமான சில நிகழ்வுகள் நடந்தது. அதில் ஒன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்த பயணங்கள்ல அல்லாஹுவை பற்றி போய் சொல்றதுக்கு செஞ்ச பயணங்கள்ல இஸ்லாமிய வரலாற்றில், இஸ்லாமிய ஹிஸ்டரியில ஒரு முக்கியமான ஒரு பயணம் தான் தாயிஃபுடைய பயணம். கிட்டத்தட்ட மக்காவிலிருந்து தாயிஃபுக்கு அறுநூறு மைல் தூரம். அறுநூறு மைல் தூரமும் அவங்க வெறுமனே நடந்து தான் போனாங்க. கால் நடையாகத்தான் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு, மக்காவிலிருந்து தாயிஃபுக்கு அவங்க நடைப்பயணமாக போனாங்க. இந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா, முதலாவது போய் தாயிஃப்ல தாயிஃபுடைய தலைவர்களை சந்திச்சாங்க. முக்கியமான மூன்று தலைவர்கள், அப்து யாலி. அப்து யாலி தான் தாயிஃபுடைய மிக முக்கியமான பொறுப்பில் இருந்தார். அவரை போய் சந்திச்சார். சொன்னாங்க, நான் அல்லாஹுடைய தூதர், அல்லாஹ் என்னை நபியாக அனுப்பியிருக்கிறான், முழு உலகத்தாருடைய ரப்பும் அல்லாஹ் தான் என்ற வார்த்தைகளை போய் சொன்னாங்க. அப்து யாலி மறுத்தாங்க. இரண்டாவதாக இரண்டாவது தலைவர் அவரிடத்துல போனாங்க. அவர்கிட்டையும் இதே விஷயத்தை சொன்னாங்க, அவரும் மறுத்தாரு. மூ தாயிஃபுடைய மூணாவது தலைவர் அப்து அம்ரு கிட்ட போனாங்க, இதே விஷயங்களை சொன்னாங்க, அவரும் மறுத்தாங்க. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூன்று தலைவர்களும் இவங்களை மறுத்தாங்க. அதுக்கு பின்னால தாயிஃப் மக்களிடத்துல போனாங்க. அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்க, அல்லாஹுவை நம்புங்க, முழு உலகத்தாருடைய ரப்பு அல்லாஹ் என்று சொல்வதற்காக வேண்டி தாயிஃப் மக்களை போய் சந்திச்சாங்க. கிட்டத்தட்ட பத்து நாட்கள் பத்து நாட்கள் முழு தாயிஃபையும் சுத்தினாங்க. பத்து நாட்கள் முழு தாயிஃபையும் சுத்தினாங்க. கவலையான விஷயம் என்னன்னா, பத்து நாள் முழு தாயிஃபையும் சுத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள முழு தாயிஃப் மக்களும் மறுத்தாங்க. முழு மக்களும் அவர்களுக்கு தகாத வார்த்தைகளை கொண்டு திட்டினாங்க, ஏசினாங்க, பேசினாங்க. எந்த அளவுக்குண்டா குடிக்கிறதுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க இல்லை. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டத்தை பட்டிப்பாங்கண்டு. குடிக்கிறதுக்காக வேண்டி ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க இல்லை. பத்து நாளைக்கு பத்து நாளைக்கு பின்னால தாயிஃப் மக்கள் சூழ்ச்சி செய்யறாங்க. சூழ்ச்சி செஞ்சு அவங்கள தாயிஃப்ல இருந்து வெளியே போடுறாங்க, தாயிஃப்ல இருந்து விரட்டுறாங்க. இந்த அளவுக்கு சொல்லப்படுதுண்டா, கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கும் மேலாக பாதையுடைய வலது இடது புறம், வலது பக்கம் இடது பக்கம் சிறியவர்கள் பெரியவர்கள் என்று இருபுறமாக நின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கும் மேலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தாயிஃபிலிருந்து வெளியே போடுறாங்க, அவங்கள அனுப்புறாங்க. மாறி மாறி நடுவால நடந்து வாராங்க. மாறி மாறி சிறியவர்கள் பெரியவர்கள் கல்லுகளையால் கல்லுகளாலேயும் ஈச்சம்பரம் மட்டைகளையாலேயும் வீசி வீசி அடிச்சு கொண்டே இருந்தாங்க. எந்த அளவுக்குண்டா இரத்தம் மேலிருந்து இரத்தம் வெளியாகும் அளவு அவர்களுக்கு அநியாயம் செஞ்சாங்க. வரக்கூடிய நேரத்துல அவ்வளோ கஷ்டத்தோட வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்தை அடைஞ்சோடனே அவங்க அந்த அடி தாங்க இயலாம, மக்கள் அடிக்கிறாங்க, ஏசுறாங்க, இது தாங்க இயலாம அப்படியே மயங்குறாங்க. பின்னால ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொன்னாங்க, யா ஆயிஷ், அம்மி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட சொன்னாங்க, இல்லா பிகர்னி தஆலி இல்லா பிகர்னி மனாசில், அந்த கர்ணு தஆலி கர்ணே மனாசில் வரும் வரையில அல்லாஹ்வுடைய நபி நான் சுய நினைவிலேயே ஈக்கலேன்னு சொன்னாங்க. அவ்வளவு அடியுடைய தாக்கம் சொன்னாங்க. கர்ணுல் மனாசில் வரும் வரையில, கர்ணு தஆலிபை அடையும் வரையில அல்லாஹ்வுடைய ரசூல் நான் சுய நினைவையே இழந்திருந்தேன் என்று சொன்னாங்க. அன்பானவர்கள் அவ்வளவு கஷ்டத்தோட வந்து கொண்டிருக்கிறாங்க. வானத்துக்கு மேலே இருந்து இரண்டு பேர் வந்தாங்க. ஏழு வானங்களையும் தாண்டி இரண்டு மலக்குமார்கள் வந்தாங்க. வானவர் தலைவர் ஹஸ்ரத் ஜிப்ராஹீலே அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு மலக்கையும் கூட்டிக் கொண்டு வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், இன்னல்லாஹ கத் சமிஅ கௌல கௌமிக லக வ அன மலக்குல் ஜிபால் வ சல்லம அலைய சும்ம கால் லிதஅமுரனி பிஅம்ரிக ஃபமா ஷி'த இன் ஷி'த அத்பக்து அலைஹிமுல் அக்ஷபைன். சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இன்னல்லாஹ கத் சமிஅ கௌல கௌமிக லக, இவ்வளோ நேரம் உங்களுக்கு அநியாயம் ஒன்று நடந்துச்சு, இவ்வளோ நேரம் நீங்க கஷ்டப்பட்ட நிலைமையில வந்தீங்களே, எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டு தான் இருந்தாங்க. வசல்லம் அலைய, எனக்கு சலாம் சொன்னாங்க. சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், லித நான் மலக்குல் ஜிபால், நான் மலைகளுக்கு பொறுப்பான மலக்கு நான் தான். மலைகள், உலகத்தில் இருக்கக்கூடிய மலைகளுக்கெல்லாம் பொறுப்பான மலக்கு நான். சொன்னாங்க, லித முரணி பி அம்ரிக ஃபமா ஷி'த இன் ஷி'த அத்பக்து அலைஹிமுல் அக்ஷபைன். யா ரசூலல்லாஹ், நீங்க ஒரு அனுமதி மட்டும் தாங்க, உங்களுக்கு அந்த தாயிஃப் மக்கள் இவ்வளோ பெரிய அநியாயங்களை செஞ்சாங்களே, நான் ரெண்டு பக்கத்துலேயும் மலை இருக்குது, இந்த ரெண்டு மலைகளையும் கொண்டக்காக்கி நான் இந்த முழு மக்களையும் அழிச்சு போடுறேன்னு என்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க அனுமதி தாங்க, இந்த தாயிஃப் மக்களை அப்படியே பூமியோடே நான் உயர்த்துறேன், பூமியோட உயர்த்தி இவங்களை மறுபக்கம் பிரட்டி விடுகிறேன். அப்படி செஞ்சிருந்தாங்கன்னா இன்றைக்கு சமூத் கூட்டம் இருந்த பூமிக்கு இதே சாக்கடல் என்று சொல்றோம், அந்த சாக்கடலை போலதான் இன்றைக்கு அந்த பூமி ஆகி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய இரக்கமான நபி என்றா, எவ்வளவு மென்மையாக நடந்தாங்கன்றா சொன்னாங்க. அல்லாஹ் வஷ்கு துஃப குவதி வகில்லத ஹீலதி வஹாவானி அலன் நாசி. அல்லாஹ் இடத்துல துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ், ஏண்ட பலகீனம் தான், ஏண்ட குறைபாடு தான் இந்த மக்கள் என்னைய வள விளங்காம நடந்து கொண்டாங்க, இதெல்லாம் ஏண்ட பலகீனம் தான். அப்படி இல்லையா, நீ இப்படியான பலம் வாய்ந்த மக்கள்கிட்ட என்னை அனுப்பியிருக்கிறாய்.
இப்படியா துவா செஞ்சு அந்த மக்களை மன்னிக்கும்படி வேண்டினாங்க. சொன்னாங்க, இவங்க என்னை ஏற்றுக்கொள்ளாட்டியும் இவங்களுக்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் என்னை ஏற்றுக்கொள்வாங்கன்னு சொன்னாங்க. அப்படி பின்னால் வந்த மக்களை ஏற்றுக்கொண்ட ஒருவர் தான் முஹம்மது பின் காசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்தியா வரைக்கும் இஸ்லாத்தை கொண்டு வந்தாங்க. அப்ப இந்த பாடத்தை கீழால சில விடயங்களை விளங்கப்படுத்துறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்களை மேற்கொண்டாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, என்னுடைய வாப்பா முழு உலகத்தாருடைய நபி, நபிமார்களுடைய தலைவர், ரசூல்மார்களுடைய தலைவர், முழு உலகத்தாருடைய தலைவர். காலையில வீட்டிலிருந்து வெளியே போவாங்க. வெளியே போகக்கூடிய நேரத்தில் வாப்பட தலை முடிய எண்ணெய் போட்டு நான் தான் வாரி விடுவேன். ஆடைகள் அழகான முறையில் அவங்க அணிஞ்சு போவாங்க. திரும்பி வரக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய காட்சியை பார்த்து நானே நினைப்பேன், இது எந்த வாப்ப தானா, அல்லாஹுடைய தூதர் தானா இவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்றா வமின்ஹும் மன் தஃபல அலா வஜ்ஹி வமின்ஹும் மன் ஹஸா அலைஹி துராப் வமின்ஹும் மன் சப்பஹு ஹத்தன் தஸஃபன் நஹார். என்னுடைய வாப்பாக்கு மண்ணை எடுத்து வீசி அடிப்பாங்க முகத்தில். அது மாத்திரமல்ல, காரியை எடுத்து என்னுடைய தந்தையுடைய மூஞ்சில துப்புவாங்க. அது மட்டுமல்ல, என்னுடைய வாப்பா என்னுடைய தந்தை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பாத வார்த்தைகளால் எல்லாம் அவங்கள பேசுவாங்க, ஏசுவாங்க, தூற்றுவாங்க. இப்படியாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களுக்கு மத்தியில ஆரம்பத்துல பணியை செஞ்சாங்க. எந்த அளவுக்கு அவங்கள கேலி செஞ்சாங்கண்டா, பாதையில போவாங்க, அல்லாஹ் பற்றி சொல்றதுக்கு மக்களிடத்துல போவாங்க. அந்த மக்கள் பாதை ஓரங்கள் இருந்து கேட்பாங்க, மாலி ஹாதர் ரசூல் யஅகுலு தஆம வயம்ஷி ஃபில் அஸ்வாக். இவர் என்ன மனிதர், இவர் பாதையில சும்மா வாராரு போறாரு, சும்மா சுத்தி திரியிறாரே என்று கேவலமாக பேசினாங்க. தின்றாரு குடிக்கிறாரு, ரோட் வழிய சும்மா சுத்தி திரியிறார் என்று சொன்னாங்க. அவங்கள பார்த்து வயகூலூன இன்னஹு லமஜ்னூன், அவங்க ஒரு பைத்தியம் என்று சொன்னாங்க. அவங்கள ஆறுதல் படுத்துவதற்காக அல்லாஹ் சொல்லுகிறான், வமா அன்த பினிஅமதி ரப்பிக பிமஜ்னூன். யா ரசூலுல்லாஹ், உங்களை பார்த்து யாரெல்லாம் மடேர் என்று சொல்றாங்களோ, யா ரசூலுல்லாஹ் உங்களைய பார்த்து யாரெல்லாம் பைத்தியம் என்று சொல்றாங்களோ அவங்க தான் உண்மையில பைத்தியக்காரர்கள்.
ஒரு கூட்டம் வந்து சொன்னாங்க, இவர் அரபு நாட்டுக்கு ஆசைப்படுறாரு, அரபு நாட்டுடைய ஆட்சிக்கு, அரபு நாட்டுடைய அந்த ஆட்சி பீடத்துக்கு வரத்துக்கு ஆசைப்படுறாரு, அதிகாரத்துக்கு ஆசைப்படுறாரு, அரபு நாட்டு பெண்களுக்கு ஆசைப்படுறாரு, இவர்த இஷ்டப்படி ஒவ்வொன்று சொல்லுறார் என்று சொன்னாங்க. குர்ஆன் சொல்கிறது, வன்னஜ்மி இதா ஹவா மா ضل சாஹிபுக்கும் வமா கவா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உண்மைப்படுத்தினான். வன்னஜ்மி இதா ஹவா, சந்திரனின் நட்சத்திரங்களின் மீது சத்தியமாக, வமா யன்திகு அனில் ஹவா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இஷ்டப்படி ஒன்றும் பேசினார் இல்ல. இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, அவங்க எங்கட சிஷ்டப்படி தான் பேசினாரு. அல்லமஹு ஷதீதுல் குவா, அவங்களுக்கு அந்த வஹியை கொண்டு வரவர் யாரு தெரியுமா? பலம் வாய்ந்த ரூஹுல் அமீன், ரூஹுல் க ரூஹுல் குதுஸ் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவங்க எதை வந்து சொல்றாரோ அதைத்தான் பேசுறாரு என்ற வார்த்தைகளை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உண்மைப்படுத்தினாங்க. எந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில கஷ்டங்களை பட்டாங்கன்னா சொல்லுறாங்க. அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களிடத்துல ஒரு யஹூதி பெண் வந்தாங்க. யஹூதி பெண் வந்து கேட்டாங்க, ஒரு டெஸ்ட் பண்ணதுக்காக நீ வந்து கேட்டாங்க, என்னோட வீட்டில் விளக்க பற்ற வைக்கிறதுக்கு எண்ணெய் இல்லை, கொஞ்சம் எண்ணெய் இருந்தா தாங்களேன்னு கேட்டாங்க. அம்மி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, நீங்கள் விளக்க பற்ற வைக்கிறதுக்கு என்ன கேட்குறீங்க, ஆனால் அந்த அந்த அளவாவது எங்களோட எங்களோட வீட்டில் என்ன இருந்திருந்தா பசியின் காரணமாக அதை நாங்கள் குடிச்சி போங்கன்னு சொன்னாங்க. அன்பானவர்களே, அப்போ இவ்வளோ ஒரு கஷ்டத்தோட வாழ்ந்திப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கஷ்டப்பட வேண்டுமென்ற எந்த ஒரு தேவையுமே இல்லை. ரஹ்மத்துல் லில் ஆலமீன், கடைசி நபி, அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான நபி. அல்லாஹ் கேட்டான் ஒரு சந்தர்ப்பத்தில், இந்த உஹது மலையை நான் தங்கமாக்கி தரவான்னு கேட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்ப இல்லை. அல்லாஹ் இடத்துல துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம அஹ்யீனி மிஸ்கீனா வ அமித்னி மிஸ்கீனா வஹ்ஷுர்னி ஃபீ ஸும்ரத்தில் மசாகீன் யௌமல் கியாமா. யா அல்லாஹ், என்னை ஒரு ஏழையாகவே நீ வாழ வச்சிடு, ஏழையாகவே என்னைய வாழ வச்சிடு, ஏழையாகவே என்னைய மௌத்தாக்கிடு, ஏழைகளுடைய கூட்டத்தில் கியாமத்துடைய நாளை எழுப்பாட்டிடு என்று துஆ செஞ்சாங்க.
அன்பானவர்களே, அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினாங்க. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பேரை கேட்டால் ஸலவாத்து சொல்றதுல அவ்வளோ பெரிய மகிமையை அல்லாஹ் வச்சிருக்கிறான். எந்த ஒரு நபியோட பேரை கேட்டாலும் அதையும் விட சிறப்பாக அல்லாஹ் அவங்கள மேன்மைப்படுத்தி உண்மையாக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள் மீது அவரோட அவங்கள் மீது ஸலவாத்து சொல்றதை எங்களுக்கு கடமையாக்கிக்கிறான். குர்ஆன்ல எந்த ஒரு அமலையும் அல்லாஹ் சொல்லுறான் செய்கிறான் என்று சொல்ல இல்லை. ஆனா ஒரே ஒரு அமல், முழு குர்ஆன்லையும் ஒரே ஒரு அமலை தான் அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த அமலை நானும் செய்கிறேன், என்னுடைய மலக்குமார்களும் செய்கிறார்கள். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வும் மலக்குமார்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். முஃமின்களே, நீங்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்க. ஜிப்ரீல் அலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறுறாங்க. மூணு தடவை ஆமீன் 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 என்று சொன்னாங்க. அதில் ஒன்று தான் யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரை கேட்டும் ஸலவாத்து சொல்ல இல்லையோ அவங்க நாசமாகட்டும் என்றாங்க. நஊது பில்லாஹி மின்ஹா. அப்படியான கூட்டத்தை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானாங்க. அதனால தான் பாங்கிலையும் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை வரலன்னா அந்த பாங்கு கூடாது. இகாமத்திலையும் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை வரலாட்டி அந்த இகாமத் கூடாது. தொழுகையிலையும் நாங்கள் அத்தஹியாத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்ல இல்லைன்னா எங்களோட தொழுகை கூடாது, தொழுகை பாத்தில். ஜும்மாவுடைய நேரத்திலையும் ஜும்மால இமாம் முதலாவது குத்துபால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல இல்லையென்றா ஹதீப் முதலாவது குத்துபால முதலாவது குத்துபாலையும் தான் இரண்டாவது குத்துபாலையும் தான் ஹதீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல இல்லையென்றா ஜும்மா பாத்தில். எங்களுக்கு ஜும்மா ரெண்டு ரக்காத் தொழையலா, நாங்கள் நாலு ரக்காத் லுஹரை தான் தொழுவோம். அல்லாஹ் அவ்வளோ பெரிய ஒரு வெகுமதியை வச்சுக்கிறான். அதனால தான் அன்வர் ஷா காஷ்மீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவ்வளோ பெரிய இமாம், இவ்வளோ பெரிய இல்முடைய ஒரு கோட்டை அன்வர் ஷா காஷ்மீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய உம்மா கிட்ட போய் சொன்னாங்க, உம்மா, நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கனவுல காண்றேன்னு சொன்னாங்க. அன்வர் ஷா காஷ்மீர் ரஹ்மத்துல்லாஹுடைய உம்மா சொன்னாங்க, லேசா சொன்னாங்க, நீ கனவு காண்றாய், அதனுடைய முதலாவது கூலி எனக்கு தான் வருது, முதலாவது நன்மை எனக்கு தான் வரும் என்றாங்க. சொன்னாங்க, உனக்கு நீ என்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய நேரத்திலே நான் அதிகமாக சலவாத்து சொல்லி வந்தேன். நீ எனக்கு பிள்ளையாக கிடைத்ததற்கு பின்னால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் பாலூட்டும் பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்து சொன்ன வண்ணம் தான் உன்னை பாலூட்டி வளர்த்தேன் என்று சொன்னார். அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, சலவாத்துல அவ்வளவு பெரிய பயன்கள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதனால் எங்களோட வாழ்க்கையிலையும் அதிகமாக நாங்கள் சலவாத்து சொல்றது, சலவாத்துடைய பழக்கத்தை எங்களோட வாழ்க்கையில கொண்டு வர்றது, ஒரு நாளைக்கு ஆக குறைஞ்சது ஒரு பத்து தடையாவது சொல்றது. ஹதீஸ்ல வந்திருக்குது, மன் சல்லா அலைய ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரன், யார் என் மீது ஒரு தடவை சலவாத்து சொல்வார்களோ அல்லாஹ் அவர்களின் மீது பத்து தடவை சலவாத்து சொல்வான் என்று வந்தீங்க. அப்ப சலவாத்துல ஓரிரு நன்மைகள் இல்லை, ஆயிரக்கணக்கான நன்மைகள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதனால அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த மாதத்தில் இருக்கிறோம். இதுல ஏதாவது ஒரு சுன்னத்தை நாங்கள் எங்களோட வாழ்க்கையில கொண்டு வரணும், ஏதாவது ஒரு சுன்னத். அந்த அடிப்படையில ஆக குறைஞ்சது இன்றையிலிருந்து குறைஞ்சது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடையாவது நாங்க வாழ்க்கையில சலவாத்தை கொண்டு வருவோம். நாங்க மாத்திரமல்ல, எங்களுடைய குழந்தைகள் இருக்கிறாங்க, வீட்டில் உள்ளவங்க இருக்கிறாங்க, அது வீட்டுக்கும் ஒரு பரக்கத்தா இருக்கும், அது எங்களுக்கும் எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு வெளிச்சத்தை கொண்டு வருவோம். முயற்சி செய்வோமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எல்லா விடயங்களையும் பேசின கேட்ட அனைத்து விடயங்களையும் வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கு தௌஃபீக் செய்வானாக. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم نشنا وجبرنا واهدنا لصالح الأعمال والأخلاق. اللهم افتح علينا حكمتك وانصر علينا رحمتك يا ذا الجلال والإكرام. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد صلى الله عليه وسلم والحمد لله رب العالمين. سبحان الله.